ஜெய் ஸ்ரீராம். பாரத சிந்தனைக்கு உங்களை வரவேற்கிறேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, சேஷ்நாத் ஏரி. ஒவ்வொரு பதிப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு பதிப்பில் வந்து அமர்நாத்தினுடைய இந்த வருஷம் வந்து போடணும்னு அமர்நாத் வந்து கேட்குறாங்க. சும்மா போகிறீங்க, அதை பற்றி என்ன பொருள் என்ன, ஏன் சிவபெருமான் இங்கே இருக்கிறாருன்னு சொல்லி. அதனால் வந்து ஒவ்வொரு பதிப்பாக போட்டுருக்கிறேன். இந்த பதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பாருங்க. ஒவ்வொரு பதிப்பில் வந்து ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த பதிப்பு என்ன காரணத்துக்கு வேண்டி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சந்தன் வானில சந்திரனை வச்சார். போன இதில் வந்து அவர் புலித்தோலை வந்து உதறினார். இதுங்க வந்து சேஷ்நாத் ஏரியில் வந்து ஆதிசேஷன் கழுத்தில் இருக்கிற வாசுகிங்கிற சர்பத்தை வந்து இறக்கி விட்டார். அது கோபத்தில் என்ன பண்ணிருச்சு, விஷத்தை கக்கிருச்சு. அதனால இந்த ஏரி வந்து இந்த மலைக்கும் அந்த ஏரிக்கும் கலர் அந்த மாதிரி. என்ன பார்த்தீங்கன்னா விஷம் மாதிரி தான் இருக்குது. பசையானதாக தண்ணி இருக்குது, ஆனால் சுத்தமான தண்ணி. ஆனால் வந்து நீரோட்டம், குளிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் இன்னுமே வந்து வாசுகி வந்து இந்த இதில் வந்து குளிக்கிறாங்கன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அது தேவ ரகசியம். அடுத்த பதிப்பில் வந்து உங்களுக்கு வந்து இந்த அமர்நாத்தில் வந்து பம்பம் போலேங்கிற சத்தம், இது என்ன காரண கோஷம், அதை பூராமே சொல்ல போகிறேன். அடுத்தது வந்து பார்வதி தேவி வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை விட போகிறாங்க. அந்த பொருளுக்கு உண்டான விளக்கத்தையும் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். வந்தே மாதரம், ஜெய் ஸ்ரீராம்.
பாரத் மாதா கி
ஜெய்.